எ.ஐ கூட சேர்ந்து கோடிங் கற்றுக்கலாம் வாங்க. ஒரே ப்ராம்ப்ட்ல ஊப்ஸை மாஸ்டர் செய்யலாம். இது மூணாவது கான்செப்ட். kaninikamal சேனல்ல 5 கான்செப்டை வச்சு ஏஐயை எப்படி அடிமையாக்குறது அப்படிங்கிறது இந்த வீடியோஸ்ல நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் அப்படின்னா ஒரு விஷயம், அதோட டேட்டா, அதோட செயல், இதை மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து கோடாக மாற்றுறது தான் ஆப்ஜெக்ட். ஸ்ட்ரைட்டாக ChatGPT கிட்ட போய் இந்த சிம்பிளான ப்ராம்ப்ட் நம்ம கேட்குறோம். ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் கோடிங் பற்றி நான் எப்படி திங்க் செய்யணும், எனக்கு விஷுவலைஸ் பண்ண எக்ஸாம்பிள் கொடு, CSV module எப்படி OOPs யூஸ் பண்ணுதுன்னு காட்டு. அதாவது நான் 3 விஷயத்த இந்த ப்ராம்ப்ட்ல கேட்டிருக்கேன். அதுக்கான பதில் ChatGPT சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்ட் ஓரியன்டோட சிந்தனை. ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் அப்படின்னா ஒரு விஷயத்த அதோட தன்மைகளையும் அதோட செயல்களையும் சேர்த்து நீங்க பார்க்கணும், ஒரு கிளாஸா நீங்க உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு விஷுவல் எக்ஸாம்பிளுக்காக ஸ்டூடெண்ட் CSV problem அப்படின்ட்டு ஒரு ப்ராப்ளத்தை காட்டியிருக்கு. ஸ்டெப் 1ல ஒரு ஸ்டூடெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸ்டூடெண்ட்டை பைத்தானுக்கும் கணினிக்கும் புரியிற மாதிரி கோட்ல எழுதுறது தான் ரெப்ரசன்ட் பண்றது அப்படின்னு சொல்றோம். ஸ்டூடெண்ட்டை இந்த கோட்ல அவங்களோட பெயர், அவங்க வாங்கின மார்க்ஸை வச்சு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வேணும்னா இன்னும் நம்ம அடிஷ்னல் ஸ்டூடெண்ட் டேட்டாவை நம்ம கொடுக்கலாம். அவங்களோட புகைப்படம், எந்த கிளாஸ்ல இருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய டீட்டெயில்ஸ் நீங்க ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்க ரெப்ரசன்டேஷனை இன்னும் டீட்டெயில் ஆக்கலாம். அந்த ரெப்ரசன்ட் பண்றதுக்கு இந்த கிளாஸ் காமிச்சிருக்கு. இந்த கிளாஸோட கோடை நம்ம இப்போ பார்ப்போம். ChatGPT கொடுத்த அந்த கோடை நான் காப்பி பண்ணி VS கோட்ல வச்சிருக்கேன். அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது கிளாஸோட டெஃபினேஷன். அதுக்கு நேர்கீழ இந்த __ init அப்படிங்கிற ஒரு மெத்தட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை டண்டர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தட்ல நேம் அப்புறம் மார்க்ஸ் ரெண்டுமே வந்துட்டு ஆட் ஆயிருக்கு. இந்த நேம் அண்ட் மார்க்ஸ் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டூடெண்டோட டேட்டா. அந்த ஸ்டூடெண்டோட டேட்டாவை வச்சு ஆவரேஜ் கண்டுபிடிக்கலாம், ஸ்டூடெண்ட் பாஸ் ஆயிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத சொல்லலாம். இது ரெண்டுமே செயல்கள். இந்த மாதிரி இந்த டண்டர் இனிட் மெத்தட்ல வந்திருக்கிற எல்லாமே அட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அட்ரிபியூட்ஸ்ல நம்ம டேட்டாவை ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மெத்தட்ஸ் எல்லாத்துலேயுமே அந்த டேட்டாவை வச்சு வேலை செய்யறதுக்கான கோடை ஸ்டோர் பண்ணுவோம். இதுதான் கிளாஸ். இந்த கிளாஸை எப்படி நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத ChatGPT சொல்லும். ஸ்டெப் 2ல ஒரு CSV ஃபைல்ல இருந்து ஸ்டூடெண்ட்டோட லிஸ்ட் எடுக்கணும். CSV அப்படிங்கிறது ஒரு மாடியூல், பை டிஃபால்ட் பைத்தான் கூடயே அது இன்ஸ்டால் ஆகும். CSV ஃபைலில் இருக்கிற ஒவ்வொரு லைனையுமே ஒரு ஸ்டூடெண்ட் மாற்றுறதுக்கு இந்த கோட் யூஸ் ஆகுது. அந்த கோடும் நான் இங்கே காப்பி பண்ணியிருக்கேன். இந்த student.csv எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த ஃபைலோட ஃபர்ஸ்ட் லைன் வந்துட்டு காலம் நேம்ஸ். அந்த காலம் கீழே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட பெயர், அவங்களோட மேத் மார்க், சயின்ஸ் மார்க், அவங்களோட இங்கிலீஷ் மார்க். CSV ஃபைலில் இருக்கிற ஒவ்வொரு ரோவையுமே இது ஒரு ஸ்டூடெண்ட் ஆப்ஜெக்டா மாற்றும். இந்த லைன்ல ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் கிரியேட் ஆயிருக்கு. இந்த 23வது லைன்ல மாறின ஆப்ஜெக்டை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட்ல போய் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கிரியேட் ஆயிட்டாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டோட டேட்டாவை எப்படி நான் செயலாக்குறது? இப்போ ஸ்டூடெண்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வந்துட்டு அவங்களுக்கு பேர் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்களோட ஆவரேஜும் அவங்களோட பாஸ் ஆயிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் அந்த ஸ்டூடெண்ட் ஆப்ஜெக்டே சொல்லலாம். அதை சொல்ல வைக்கிறதுக்காக நம்ம dot average, student dot passed அப்படிங்கிற மாதிரி இந்த டாட் ஆப்ரேட்டரோட அந்த மெத்தடை கூப்பிடணும். இப்போ இந்த கோடை நான் எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட பெயர், அவங்க ஆவரேஜ் என்ன, அவங்க பாஸ் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற மூணு இன்ஃபர்மேஷனுமே நீட்டாக பிரிண்ட் ஆகும். இந்த பிரிண்ட் ஆகிறதுக்கு காரணம் இந்த இடத்துல இருக்கிற ஸ்டூடெண்ட் டாட் நேம். ஒரு ஸ்டூடெண்ட் பத்தின பேர் வேணும், அவங்களோட மார்க்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னா டாட் நேம் டாட் மார்க்ஸ் அப்படின்ட்டு யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல இருக்கிற டாட் நேம் டாட் மார்க்ஸ்ல என்ன டேட்டா இருக்கோ அது அப்படியே வெளில வரும். அவங்களோட ஆவரேஜ் என்ன, அவங்க பாஸ் ஆயிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம். Is passed is average அப்படின்ட்டு அவுட்புட் வரும். இது எல்லாமே கோடில் வந்துட்டு பார்க்கறதுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ChatGPT கிட்ட போவோம். மூணாவது ஸ்டெப் ஆக்ஷன்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாவது ஆக்ஷன் அதை காமிச்சிருச்சு. விஷுவலைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒவ்வொரு ரோவும் ஸ்டூடெண்ட்டாக கற்பனை பண்ணணும்னு ChatGPT சொல்லுது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அவங்களோட டேட்டா அவங்களோட ஆக்ஷன் ரெண்டுமே அந்த ஆப்ஜெக்ட்லேயே ஸ்டோர் ஆகுது அப்படின்னு சொல்லுது. ஸ்டூடெண்ட் ஆப்ஜெக்டை லூப்ல வச்சு வேலை செய்ய வச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுது ChatGPT. இப்போ இதை நம்ம கொஞ்சம் இன்னும் டீப்பாக விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்னா இப்படி யோசிக்கலாம். ஸ்டூடெண்ட்டோட நேம்ஸ் அண்ட் மார்க்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட ஐடி கார்டு மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள்ல நம்ம சிந்திக்கலாம். அந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே அந்த ஆவரேஜ் அப்புறம் is பாஸ்டுங்கிற மெத்தட்ஸ் எல்லாமே வந்து அந்த ரெக்டாங்கிளோட அட்டாச் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணி ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸை கிரியேட் பண்ணலாம். இப்போ இந்த கிளாஸை கிரியேட் பண்ணி நான் நிறைய ஸ்டூடெண்ட்டை நான் கிரியேட் பண்ணலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக.
அந்த எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையுமே ஆவரேஜ் இருக்கும், is passed இருக்கும். நான் இந்த ஒவ்வொரு சின்ன ஆப்ஜெக்ட் கிட்டையும் நான் ஜூம் பண்ணி அதில் இருக்கிற டேட்டாவை நான் எடுக்கலாம். ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்லையும் வெவ்வேறு ஸ்டூடெண்ட்டோட டேட்டா இருக்கும். இதுல என்ன எனக்கு மெயினான பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு தடவை தான் நான் கிளாஸ் கோடு எழுதுவேன். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் கோடை நான் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணாலும் நான் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கிளாஸ் கோட்ல இருக்கிற மெத்தடையும் சரி, அதோட நேம் டேட்டாவையும் சரி, நான் எவ்வளோ தடவை வேணாலும் கூப்பிடலாம். இந்த மாதிரி ஃபார் லூப்ல என்னோட கோடோட காம்ப்ளெக்சிட்டியும் பயங்கரமாக குறைஞ்சிரும். நான் எழுதுகிற கோடும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நான் செப்பரேட் செப்பரேட்டாக ஃபங்க்ஷன்ஸ் எழுதணும். இப்போ வேற டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, இல்லை இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் வேற எக்ஸ்ட்ரா மெத்தட் ஆட் பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த ஸ்டூடெண்ட் ஆப்ஜெக்ட் அடிஷ்னலாக ஒரு வேலையை செய்யும். இந்த மாதிரி ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் பற்றி சிம்பிளாக ஒரே ஒரு ப்ராம்ப்டில் இவ்வளோ டீட்டெயில் ChatGPT உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்தீங்கன்னா ப்ரொசீஜரலாக இதே வேலையை செஞ்சால் நீங்கள் இவ்வளோ லைன்ஸ் எழுதணும். ChatGPT இன்னுமே ஷார்ட் சம்மரி அப்படின்ட்டு கொடுத்துருக்கு. ப்ரொசீஜரல் திங்கிங்க்கும் ஆப்ஜெக்ட் திங்கிங்க்கும் என்ன பெனிஃபிட்ஸ், என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது காமிச்சிருக்கு. ஸோ இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யோசிக்குது, இது ஆப்ஜெக்ட் பை ஆப்ஜெக்டாக யோசிக்குது. எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். வெவ்வேறு ஆப்ஜெக்ட்ல நம்ம வெவ்வேறு விஷயத்தை நம்ம செப்பரேட்டாக வச்சுக்கலாம். ரீயூஸ் பண்ணுறது கஷ்டம். ஃபங்க்ஷன்ஸ் நம்ம ரீயூஸ் பண்ணலாம், பட் இருந்தாலும் ஒரு சில இடத்துல அது கஷ்டமாகும். இது நம்ம ரொம்ப ஈஸியாக ரீயூஸ் பண்ணலாம், ஏன்னா எல்லாமே ஆப்ஜெக்ட்ஸாக இருக்குது. சின்ன ஸ்கிரிப்டாக எழுத போகிறோம்னா ஓகே, பட் நம்ம பெரிய ஸ்கிரிப்டாக எழுதுறோம்னா ஆப்ஜெக்டாக யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். அதே மாதிரி ஒரு விஷயத்த தனி என்டிட்டியாக அதோட தன்மையாக அதோட செயலாக இணைத்து சிந்திக்கிறது தான் ஆப்ஜெக்ட் அப்படின்ட்டு ChatGPT சொல்லியிருக்கு. நீங்கள் விஷுவலாக பார்க்கணுமா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணட்டுமா அப்படின்ட்டு இந்த மாதிரி கீழே சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ராம்ப்டில் பல விஷயத்த கற்றுக்கலாம். கிளாஸ் எப்படி நம்ம ரீயூஸ் ஈஸியாக பண்ணுறது, அது எப்படி மாடியூல்ஸில் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.